அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் வைரவில ஆண்டு பதினாறாம் மாநில மாநாடு சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது இன்று முதல் நாள் மாநாட்டில் தமிழகத்தின் முப்பத்தி மாவட்டங்களை சேர்ந்த அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய மாவட்ட கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் இன்றைய வலியுறுத்தி உள்ளனர் நாளை தினம் சென்னை கலைவாணரங்களில் நடைபெற நடைபெற உள்ள பொது மாநாட்டில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திருமிகு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர் இந்த மாநில மாநாட்டில் தமிழகம் முழுவதற்கும் வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் வட்டாசியர் நிலையிலிருந்து அலுவலக உதவி நிலை வரை கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர் இந்த மாநாட்டில் வருவாய்த்துறையின் பிரதான கோரிக்கையான பெயர் மாற்றம் விதி திருத்த அரசாணை ஒரு மாத காலத்திலே வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது அதே போல வருவாய்த்துறையில மூன்று ஆண்டுகள் மேற்பட்ட அலுவல உதவியாளர் காலியிடங்களை இடங்களை நிரப்புவது குறித்து அறிவிப்பும் அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும் என்ற நம்பிக்கை அரசுகள் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையான சிபிஎஸ் ரத்து செய்வோம் என்ற முதலமைச்சரின் வாக்குறுதி விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் இந்த மாநாட்டில மேலோங்கியுள்ளது இது போல வருவாய்த்துறை சார்ந்த பல கோரிக்கைகளை இந்த மாநாட்டிலே நிறைவேற்ற உள்ளோம் இதன் மீது தமிழக அரசு விரைந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம் முருகையின் மாநில தலைவர் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் தேவையான கோரிக்கை கோரிக்கை கோரிக்கைகள் வந்து பட்டியல் போட்டு கொடுத்திருக்கா பிரதான கோரிக்கை சொல்லியிருக்கிற மாதிரி பெயர் மாற்றத்துக்கான விதி திருத்தம் அரசாணை உடனடியாக வெளியிட வேண்டும் அளவுல உங்க வேலை காரணங்கள் நிரப்ப வேண்டும் அதே போல கால இடங்கள் அனைத்து நிலை காலிடங்கள் இடங்கள் இருக்கு இதை வந்து நிரப்ப வேண்டும் இந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்துறோம் பல்வேறு இயக்கங்கள் மேற்கொண்டிருக்கோம் மாநாடு கூட ஒரு இயக்கம் தான் அமைச்சர்கள் வந்து பங்கு பெறாங்க நமக்கு இருக்கிறது அரசு நிலைப்பாடு இந்த அரசு வந்து நிச்சயமாக மீதமுள்ள கோரிக்கைகளும் உரிய காலத்துல நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது

சில நிதி சார்ந்த கோரிக்கைகள் சுடக்கம் இருக்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பா முன்னேற்றம் இருக்கு நம்பிக்கைகள் இருக்கு இப்போதுள்ள பணியிடங்கள் எல்லாமே ஐம்பது ஆண்டுகள் முன்பாக ஏற்படுத்தப்பட்ட பணியிடங்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகள் பல லட்சம் மக்கள் தொகை கூடியது இது கேட்டால் போல பணியிட ஏற்படுத்திக் இது வந்து மிகப்பெரிய ஒரு குறைபாடு தான் அரசு நாம் என்ன கேட்டிருக்கோம்னா மக்கள் தொகை அடிப்படையில புதிய கிராமங்களை ஏற்படுத்த வேண்டும் புதிய உள்வட்டங்களை ஏற்படுத்தும் சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம் நிதிநிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க நிச்சயமாக இதையும் சரி செய்து விரைவில் அதற்கான ஆணைகள் பிறப்பிச்சுல பொதுமக்களுக்கான சேவை இன்னும் மேலும் சிறப்பாக வழங்க இயலும் என்பதை தெரிவித்து சொல்லுங்க சில கோரிக்கைகள் நீண்ட காலம் நிலுவையில் இருக்கு உதாரணமா இந்த பெயர் மாற்றம் என்பது இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் வலியுறுத்திட்டு இருக்கோம் அரசாணை வெளியிடப்பட்டு எட்டு ஆண்டுகள் ஆயிருச்சு என்பது காலதாரம் செய்யப்படுகிறது ஆனால் இது இறுதி கட்டத்தில் இருக்கு ஒரு மாத காலத்தில் அதுக்கான ஆணைகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை கூட இந்த மாநாடு முன் வச்சிருக்கும் வருவாய்த்துறையில முக்கியமானது பல முக்கிய திட்டங்களை வந்து நீங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஆனா இந்த துறையினர்களுக்கு அனைத்து நிலை அலுவலருக்கும் ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் தனி ஊதியம் வழங்க கோரிக்கை கூட நீண்ட காலமா வந்து நிலுவையில் இருக்கு கூட நம்ம வந்து இந்த மாநாட்டில் வந்து முக்கிய கோரிக்கையாக முதன்மை கோரிக்கையாக நம்ம வலியுறுத்தியிருக்கிறோம் அது குறித்தும் அமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு உறுதி செய்வாரம் நம்பிக்கை இருக்கிறது உருவையில் மாநிலத்தவர்கள்